வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. சென்னை மயிலாப்பூரில் உள்ள அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேக்கன்சிஸ் நூலகர், ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பதி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது நிறுவனத்தில் பத்தாம் வகுப்பு, அதாவது கா ஸ்கூலில் வந்து நீங்கள் டென்த்து குவா குவாலிஃபிகேஷன் இருக்கீங்க, நூலக அறிவியல் பட்டம் முடிச்சிருக்கீங்க, அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து starting salary fifteen thousand nine hundred rupees starting salary. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாவே இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிரைவர், ஒரு வேக்கன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். முதலுதவி பற்றியான சான்றிதழும் பெற்றிருக்கணும். ஒரு வருஷமாவது கண்டிப்பாக டிரைவிங் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உதவி மின் பணியாளர், ஒரு வேக்கன்சி இருக்குது. Sixteen thousand six hundred rupees starting salary. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழில் பயிற்சி நீங்கள் முடிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெச் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, மின் உரிமம் வழங்கக்கூடிய ஹெச் சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருக்குது இருக்குன்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு கோயிலோட அலுவலகத்திலே கிடைக்கும். அப்படி இல்லை உங்களால் அலுவலகத்தில் போய் வாங்க முடியாது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் போய்ட்டு கிளிக் டைப் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். யாருக்காவது அப்ளிகேஷன் ஃபார்மு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் சென்னையிலே வசிக்கிறீங்க அப்படின்னா கபாலீஸ்வரர் கோயிலோட ஆஃபீஸில் அலுவலகத்தில் போய் கேட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை பெற்றுக்கொள்ளலாம். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயதும் அதிகபட்சம் நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு கண்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க. பணி தொடர்பு குறித்து ஏதேனும் தகவலும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களுக்கு முன் அனுபவம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது கூட என்னெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தினாக்கா வயது சான்றிதழ், உங்களுடைய கடைசியாக படித்த டிசி அல்லது ஆதார் கார்டு, அதில் உங்களுடைய இயர் இருக்கும் இல்லையா, டிசி கண்டிப்பாக ஜ அதில் உங்களுடைய வருஷம் நீங்கள் பிறந்த வருஷம் இருக்கும், அது ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. Aadhaar card plus qualification certificate, experience certificate, நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதையும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. So place and date mention பண்ணிவிட்டு அவங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கூட உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் நேரில் அல்லது தபால் மூலிமா நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இணை ஆணையாளர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் சென்னை நாலு அப்படின்ற அட்ரஸ்க்கு வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் முன்கூட்டியே அனுப்பணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சென்னையில் வசிக்கிறாங்க, அந்த சென்னையில் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா ஸோ இந்த மறக்காமல் அந்த பதவிக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.